மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN HOLIDAYS.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சாம் பிரதீபன். முதலில் இலங்கை செய்திகள்.
அழித்துவிட முடியாத உறுதியான மனிதாபிமானம் எம்மிடம் உள்ளது என்பதை இலங்கை மக்கள் நிரூபித்தனர். ஜனாதிபதி நிகழ்ச்சியுரை.
இறந்தவர்களை மீண்டும் உயிர்ப்பிக்க முடியாது, எனினும் சிறந்த தேசத்தை உருவாக்குவதன் மூலம் உயிர் பிழைத்தவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்த முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் தற்போது ஜனாதிபதி விசேட உரையாற்றி வரும் நிலையில் இதனை தெரிவித்துள்ளார். தற்போதைய பேரிடர் சூழ்நிலை தேசத்தை ஒன்றிணைத்துள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் மக்கள் நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதற்காக பேரிடரால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு வருகிறார்கள். இந்த அனர்த்தத்தின் போது இலங்கை மக்களின் முழுமையான மனிதாபிமானத்தை நாங்கள் கண்டிருக்கிறோம். எந்த ஒரு அனர்த்தத்தினாலும் வீழ்த்த முடியாத உறுதியான மனிதாபிமானத்தை நாங்கள் கண்டிருக்கிறோம். எமது நாட்டின் சிறு பிள்ளைகள் தாங்கள் சேர்த்து வைத்த சிறு உண்டியலில் இருக்கும் பணத்தை நிவாரணப் பணிகளுக்காக கொடுத்திருக்கின்றார்கள். எமது நாட்டில் ஒரு தந்தை தன்னுடைய தோட்டத்தில் இருக்கும் ஒரே ஒரு வாழை குலையை நிவாரணமாக கொடுக்க தயாராக இருந்திருக்கிறார். இப்படி உறுதியான மனிதாபிமானமுடைய மக்களை எமது நாடு கொண்டிருக்கிறது. அதே சமயம் வெளிநாட்டில் இருக்கும் எமது இலங்கையர்கள் இரவு பகல் பாராது உழைத்து எமது தாய் நாட்டிற்காக பணி செய்கின்றார்கள். இரத்த வங்கியில் இரத்த பற்றாக்குறை என்று அறிவித்த போது கேட்டதை விட பல மடங்கு இரத்த தானம் செய்தனர் எமது மக்கள். அழித்துவிட முடியாத உறுதியான மனிதாபிமானம் நம்மிடம் உள்ளது என்பதை எங்களுடைய மக்கள் நிரூபித்திருக்கிறார்கள். ஆனால் நான் கண்டிருந்தேன், சில நபர்கள் அந்த மனிதாபிமானத்தை கேலிக்குட்படுத்தும் வகையில் நடந்து கொண்டிருந்தனர். கலாய்வேவா பகுதியில் வெள்ளத்தில் பேருந்தொன்று அடித்துச் செல்லப்பட்ட பிறகு அவர்களை காப்பாற்ற எமது படையினர் கடும் முயற்சிகளை மேற்கொண்டிருந்தனர். ஆனால் முகப்புத்தகத்தில் விமர்சிக்கும் பலர் ஒவ்வொரு மணித்தியாலத்திற்கும் ஒரு முறை, இப்போது ஒரு மணித்தியாலம், இப்போது இரு மணித்தியாலம், இப்போது மூன்று மணித்தியாலம் என்று மீட்பு பணியை கேலிக்குட்படுத்திக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அப்போதும் எமது தாய் நாட்டின் படையினர் மீட்பு பணியை விடாது தொடர்ந்து அவர்களை மீட்டெடுத்தனர். துணிகரமான நடவடிக்கைகளை அப்போது கடற்படையினர் மேற்கொண்டு பேருந்தில் இருந்த அனைவரையும் ஒரு வீட்டின் கூரை மீது ஏற்றி காப்பாற்றினர். மாவிலாறு அணை உடைப்பெடுக்கப் போவதாக அதிகாலை 3 மணிக்கு தகவல் வந்தது. உடனடியாக செயற்பட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தோம். அப்போது இராணுவத்தினர், கடற்படையினர், போலீசார் உள்ளிட்ட எமது படையினர் விரைவாக செயற்பட்டு வீடுகளில் தூங்கிக் கொண்டிருந்த மக்களை எழுப்பி சேருவில் பௌத்த விகாரைக்கு அழைத்து சென்று தங்க வைத்தனர். விகாரை உயர்வான பிரதேசத்தில் இருந்ததன் காரணமாக அங்கு ஆயிரக்கணக்கானவர்களை எம்மால் பாதுகாப்பாக தங்க வைக்க முடிந்தது.
தற்போதைய பேரிடர் சூழ்நிலையில் முப்படையினரதும் போலீசாரினதும் அர்ப்பணிப்புக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார்.
தேசிய மீள் கட்டமைப்பு முயற்சிக்காக வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் அனுப்பிய சுமார் 700 மில்லியன் ரூபாய்.
இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்புதல் நிதியானது வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களிடமிருந்து சுமார் 700 மில்லியன் ரூபாவை பெற்றுள்ளது. நிதி, பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் தேசிய கொள்கைகள் அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும இதனை தெரிவித்திருந்தார். புள்ளி விவரங்களை அறிவித்த அவர், இலங்கை வங்கியின் கீழ் இயங்கும் கணக்கின் மூலம் இதுவரை 30,470க்கும் மேற்பட்ட பரிவர்த்தனைகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலதிகமாக இலங்கை மத்திய வங்கியில் பராமரிக்கப்படும் கணக்குகளில் வெளிநாட்டு நாணய வைப்பு தொகை கிட்டத்தட்ட 61 மில்லியன் ரூபாய் நிதிக்கு பங்களித்துள்ளது. 33 நாடுகளிலிருந்து பணம் அனுப்பப்பட்டுள்ளது. இதில் இலங்கை புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் குறிப்பிடத்தக்க பங்களிப்பும் அடங்கும். சூறாவளி பேரழிவை தொடர்ந்து தேசிய மீள்கட்டமைப்பு முயற்சிகளை ஆதரிப்பதற்காக 19,000க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு ஊழியர்கள் நிதியை வைப்பீடு செய்துள்ளார்கள். பேரிடருக்கு பிந்தைய நாட்டின் மீள்கட்டமைப்பினை ஆதரிப்பதற்காக வெளிநாடுகளில் உள்ள இலங்கை சமூகங்கள் திரண்டு வருவதால் பங்களிப்புகள் தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் அவர் தெரிவித்திருந்தார்.
இலங்கை இயற்கை பேரழிவினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 607ஆக அதிகரிப்பு.
டித்வா புயல் அனர்த்தத்தில் இலங்கை முழுவதும் 2 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தற்போது பாதிக்கப்பட்டுள்ளனர். மொத்தம் 5,86,464 குடும்பங்களை சேர்ந்த 20,82,195 நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என பேரிடர் மேலாண்மை மையம் அறிவித்துள்ளது. உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 607ஆக அதிகரித்துள்ளது. அதே நேரத்தில் 212 பேர் காணாமல் போயுள்ளனர். மத்திய மாவட்டங்கள் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்துள்ளன. கண்டியில் 232 இறப்புகளும் 81 பேர் காணாமலும் போயுள்ளனர். நுவரேலியாவில் 89 இறப்புகளும் 35 பேர் காணாமல் போயும் உள்ளனர். நாடு முழுவதும் வீட்டுச் சேதம் அதிகமாக உள்ளது. 4164 வீடுகள் முழுமையாகவும் 67,505 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. கண்டி மாவட்டத்தில் அதிகபட்சமாக 1800 வீடுகள் முழுமையாக அழிக்கப்பட்டுள்ளன. நிவாரணப் பணிகளை பொறுத்தவரை தற்போது 1211 பாதுகாப்பு மையங்களில் 1,52,537க்கும் மேற்பட்டோர் தங்கியுள்ளனர்.
இலங்கை பாடப்புத்தகங்களில் தமிழ் வரலாறு திட்டமிட்ட முறையில் அளிக்கப்படுவதாக தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எச்சரிக்கை.
இலங்கை பாடத்திட்டத்தில் இருந்து தமிழ் வரலாற்றை அழிக்க இலங்கை அரசாங்கம் திட்டமிட்டு செயற்படுகிறது என்று கூறி, இது மாணவர்கள் தீவின் கடந்த காலத்தை உண்மையுடன் புரிந்து கொள்வதை தொடர்ந்து தடுக்கிறது என தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடுமையாக விமர்சித்துள்ளார்கள். சமீபத்திய பாராளுமன்ற அமர்வில் இலங்கை தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் வரலாறு, கலை போன்ற பாடங்களில் தமிழ் வரலாறு முறையாக நீக்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
1970களில் தமிழ் மொழி பாடப்புத்தகங்களில் இடம்பெற்றிருந்த தமிழ் அரசர்களின் பெயர்கள், அவர்களது ராச்சிய சின்னங்கள், கல்வெட்டுக்கள் மற்றும் வரலாற்று பதிவுகள் 1980களில் அரசின் இலவச பாடப்புத்தக திட்டம் அறிமுகமானதற்கு பிறகு புத்தகங்களில் இருந்து காணாமல் போயுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இலங்கை பிரதமர் மற்றும் கல்வி அமைச்சரான ஹரிணி அமரசூரியவை நோக்கி உரையாற்றிய ஸ்ரீதரன் சிங்கள இனத்தைப் போலவே தமிழும் தீவின் பூர்வீக மக்கள் என்பதை நினைவூட்டினார். இந்தியாவில் இருந்து துரத்தப்பட்டு தீவுக்கு வந்ததாக புராணங்களில் கூறப்படும் விஜயன் மற்றும் அவரது தோழர்கள் காலத்தில் இருந்தே தமிழர்கள் ஈழத்தில் ஆட்சி செய்தும் நிர்வாகிகளாகவும் தலைவர்களாகவும் இருந்தனர். இந்த உண்மை மகாவம்சம் முதல் நவீன ஆய்வுகள் வரை பதிவாகியுள்ளது என்றார். காலனிய ஆட்சிக்கு எதிரான தமிழர் எதிர்ப்பும் நன்கு பதிவாகி இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். தமிழ் தேசம் முழுவதும் சங்கிலியன், பண்டாரவன்னியன், பரராசசேகரன் போன்ற ஆட்சியாளர்கள் மற்றும் நல்லநாச்சி போன்ற பெண்மணி தலைவர்கள் தங்கள் நிலங்களில் விடுதலைக்காக முக்கியமான போர்களை நடத்தினர். 20ஆம் நூற்றாண்டின் முக்கிய நபராகிய ஆறுமுக நாவலர் போன்றோர் தமிழ் பண்பாட்டையும் சைவத்தையும் பாதுகாக்க போராடியதாகவும் அவர் நினைவுபடுத்தினார். இந்த வரலாற்றை மறைத்து வரும் நிலை காரணமாக பல தலைமுறையினரும் தீவின் கடந்த காலத்தை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக ஸ்ரீதரன் கூறினார். சங்கிலியன், பண்டாரவன்னியன், நல்லநாச்சி, எல்லாளன் போன்றவர்களின் வரலாறு மோதல் என்ற காரணத்தை காட்டி நீக்கப்பட்டதை அரசு ஒப்புக்கொள்கிறதா எனவும், விடுதலைக்காக போராடிய தமிழ் அரசர்களின் வரலாறு மீண்டும் பாடத்திட்டத்தில் சேர்க்கப்படுமா எனவும் அவர் கேள்வி எழுப்பினார். மேலும் தமிழ் ராச்சிய சின்னங்கள், கல்வெட்டுக்கள் மற்றும் ஓலைச்சுவடிகள் அரசு மூலம் பாதுகாக்கப்படுகிறதா என்பதையும் அவர் கேட்டிருந்தார். இந்த கவலைகளை ஒலித்தெழுப்பிய மற்றொரு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம், இலங்கை எதிர்காலத்தில் அனைத்து சமூகங்களும் மரியாதையுடன் வாழ வேண்டும் என்றால் தமிழ் வரலாற்றை கற்பிப்பது கட்டாயமாக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தார். அனைத்து இனத்தவர்களும் சமத்துவத்தை உருவாக்கவும் நேர்மையான தேசிய வரலாற்றை கட்டியெழுப்பவும் தமிழ் வரலாறு கற்பிக்கப்பட வேண்டும் என்றார். நாடாளுமன்ற உறுப்பினர் பி. சத்தியலிங்கமும் பாடத்திட்டத்தில் தீவின் அனைத்து மக்களின் பண்பாடு மற்றும் வரலாற்று பாரம்பரியத்தையும் மதிக்கும் வகையில் விரிவான கல்வி மாற்றங்கள் தேவை என வலியுறுத்தியிருந்தார். இந்த விமர்சனங்களுக்கு பதிலளித்த கல்வி அமைச்சர் அமரசூரிய, வரலாறு சிங்களம் மற்றும் தமிழ் என்ற பிரிவுகளாக தனித்தனியாக கற்பிக்கப்படுவதில்லை. அதற்கு பதிலாக பல்வேறு காலகட்டங்களில் இருந்த மன்னர்கள் மற்றும் ராச்சியங்களை உள்ளடக்கிய இலங்கை வரலாறு என்று பாடமாக கற்பிக்கப்படுகிறது என்று கூறினார். ஆனால் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இத்தகைய கூற்றுக்கள் உண்மையில் தமிழ் வரலாறு தொடர்ந்து ஒழிக்கப்பட்டு வருவதை மறைக்கும் வகையில் இருப்பதாகவும், இது தீவின் கடந்த காலத்தை சிங்கள பெரும்பான்மை பார்வையில் மட்டுமே சித்தரிக்கும் நிலையை வலுப்படுத்தி வருவதாகவும் கூறியிருந்தனர்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நாணயத்தாள்களை எவ்வாறு கையாள்வது? மத்திய வங்கி ஆலோசனை.
நாட்டில் ஏற்பட்ட பேரிடரின் பின்னர் ஈரமான அல்லது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நாணய தாள்களை எவ்வாறு கையாள்வது என்பது குறித்து இலங்கை மத்திய வங்கி பொது ஆலோசனையை வெளியிட்டுள்ளது. இதன்படி ஈரமான நாணயத்தாள்களை பிரிக்கும் போது பொதுமக்கள் அவற்றை மெதுவாக கையாளுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
ரூபாய் நோட்டுகள் பிரித்தெடுக்கப்பட்டவுடன் அவற்றை உறிஞ்சக்கூடிய பொருளால் சுற்றி அறை வெப்பநிலையில் உலர விடுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ரூபாய் நோட்டுகளை உலர்த்தும் போது வண்ணமயமான அல்லது அச்சிடப்பட்ட மேற்பரப்புகளை தவிர்த்து சுத்தமான உலர்ந்த மேற்பரப்பில் அவற்றை பரப்ப வேண்டும். சூடான நீர், சவர்க்காரம் அல்லது ரசாயனங்களை பயன்படுத்தி ரூபாய் நோட்டுகளை உலர்த்தக்கூடாது. மாறாக காற்றோட்டமான இடத்தில் இயற்கையாகவே காற்றில் உலர்த்த வேண்டும். ரூபாய் நோட்டுகள் காய்ந்தவுடன் அவை பயன்படுத்தப்பட முடியாததாக இருந்தால் பொதுமக்கள் அவற்றை எந்த வணிக வங்கியிலும் மாற்றிக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மண் சரிவில் சிக்கி காணாமல் போனவர்களுக்கு புதையுண்ட இடங்களில் ஈமக்கிரிகைகள்.
மலையகத்தில் மண் சரிவில் சிக்கி காணாமல் போனவர்களை தேடும் பணிகள் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கையில் சிலர் காணாமல் போன தங்கள் குடும்பத்தினர், உறவினர்கள் இறந்துவிட்டதாக கருதி அவர்கள் எங்கு மண் சரிவுகளில் சிக்கி காணாமல் போனார்களோ அந்த இடங்களில் அவர்களுக்கான ஈமக்கிரியைகளையும் மதச் சடங்குகளையும் நடாத்தி பிரார்த்தனைகளில் ஈடுபட தொடங்கியுள்ளனர். வெளிமடை கப்பப்பட்டி போல வீதியில் மண் சரிவுகளை அகற்றும் பணியின் போது மண்மேட்டின் கீழ் புதைந்து ஊழியர் ஒருவர் காணாமல் போயுள்ளார். வெளிமடை மிரகவத்தையைச் சேர்ந்த அசித கோசல ரத்நாயக்கா என்பவரை இவ்வாறு மண்ணில் புதைகுண்டு காணாமல் போயுள்ளதாகவும் வீதி அதிகார சபையினர் இவ்வீதியின் கனரக பெக்கோ இயந்திர உதவியுடன் போலீசார் மற்றும் பொதுமக்கள் இணைந்து தேடியும் அவரது உடல் இன்னமும் கண்டெடுக்கப்படாத நிலையில் அவரது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் நேற்று முன்தினம் புதன்கிழமை சம்பவ இடத்திற்கு சென்று அவருக்கான ஈமக்கிரியைகளையும் மதச் சடங்குகளையும் நடாத்தி பிரார்த்தனைகளில் ஈடுபட்டனர். இவர் காணாமல் போனமை குறித்து ஆராயுமாறு அவரது உறவினர்கள் வீதி அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகளிடம் கோரிக்கையும் விடுத்துள்ளனர். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
Thiruparankundram விவகாரம் தமிழ் மண்ணில் மத குழப்பம் பலிக்காது. ஆவேசமான துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின்.
திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு ஹைகோர்ட் மதுரை அமர்வு உத்தரவிட்டதை தொடர்ந்து அந்த உத்தரவை நிறைவேற்ற மனுதாரர் ராம ரவிக்குமார், சக மனுதாரர்கள் மற்றும் இந்து அமைப்பினர் 60க்கும் மேற்பட்ட CISF வீரர்களுடன் மலை உச்சிக்கு செல்ல முயன்ற போது அவர்களை போலீசார் தடுப்பு வேலிகள் அமைத்து தடுத்து நிறுத்தியிருந்தனர். நீதிமன்ற உத்தரவுப்படி தீபம் ஏற்றப்படவில்லை என்று கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இந்து அமைப்பினர் தடுப்புகளை உடைத்து செல்ல முயன்றதால் ஏற்பட்ட தள்ளுமுள்ளுவில் ஒரு காவலர் காயமடைந்தார். இதைத் தொடர்ந்து தீபமேற்ற சென்றவர்கள் கைது செய்யப்பட்டு மலை முழுவதும் போலீஸ் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது.
மேலும் ஹைகோர்ட் உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளது. இதற்கிடையில் செய்தியாளர்களிடம் பேசிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், மதத்தை வைத்து இங்கே குழப்பத்தை ஏற்படுத்த நினைப்பவர்களின் ஆசை தமிழ்நாட்டு மண்ணில் பலிக்காது. இது திராவிட மண், தமிழ் மண், அதற்கு நமது அரசும் தமிழ்நாட்டு மக்களும் இடம் கொடுக்க மாட்டார்கள் என்று ஆவேசமாக தெரிவித்திருந்தார்.
கோயில் சொத்துத்தான் தீபத்தூண், நீதிமன்ற உத்தரவில் தவறில்லை, திமுக மீது அண்ணாமலை குற்றச்சாட்டு.
தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த போது திருப்பரங்குன்றம் கோவில் விவகாரத்தில் நீதிமன்ற உத்தரவை மதிக்காமல் மத மோதல்களை ஏற்படுத்தும் முயற்சியில் திமுக அரசு இறங்கியுள்ளதாக குற்றம் சாட்டினார். உயர் நீதிமன்ற தனி நீதிபதி GR Swaminathan வழங்கிய தீர்ப்பு குறித்து தமிழக அமைச்சர் ரகுபதி வேண்டுமென்றே பொய் வாதத்தை முன்வைத்திருப்பதாக அவர் தெரிவித்தார். தீபத்தூண் என்பது கோவிலுக்கு சொந்தமான சொத்து என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்ட அண்ணாமலை, கோவில் செயல் அலுவலகரை திமுக அரசு தூண்டிவிட்டு மேன்முறையீடு செய்ய வைத்ததாகவும் குற்றம் சாட்டினார். திருப்பரங்குன்றம் வழக்கில் நீதிமன்ற உத்தரவில் எந்த தவறும் இல்லை என்று உறுதியாக தெரிவித்த அண்ணாமலை, சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய சட்டத்துறை அமைச்சர் பழைய தீர்ப்புகளை திரித்து பேசுவதாகவும் விமர்சித்துள்ளார். மேலும் திமுக அரசு ஒருதலை பட்சமாக இந்து மத பக்தர்களுக்கு எதிராக செயற்படுவதாகவும் திருப்திப்படுத்தும் அரசியலை கடைபிடிப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு அறிக்கை அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
இங்கிலாந்து முழுவதும் காய்ச்சல் நோயாளிகளின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரிப்பு.
கடந்த ஆண்டு இதே காலகட்டத்துடன் ஒப்பிடும் போது இவ்வாண்டு இங்கிலாந்து முழுவதும் உள்ள வைத்தியசாலையில் காய்ச்சல் நோயாளிகளின் எண்ணிக்கை 50% அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேசிய சுகாதார சேவைகளின் தரவுகள் இதனை தெரிவித்துள்ளன. கடந்த வாரம் இங்கிலாந்தில் ஒவ்வொரு நாளும் சராசரியாக 1717 நோயாளிகள் வைத்தியசாலைகளின் படுக்கைகளில் இருந்ததாகவும் இதில் 69 பேர் தீவிர சிகிச்சையில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது 2024ஆம் ஆண்டு இதே வாரத்துடன் ஒப்பிடும்போது 56% அதிகரிப்பாகும். கடந்த நவம்பர் 30ஆம் தேதி இங்கிலாந்து முழுவதும் வைத்தியசாலை படுக்கைகளில் 2040 காய்ச்சல் நோயாளிகள் இருந்துள்ளனர். இது 2024ஆம் ஆண்டு நவம்பர் 30ஆம் தேதியுடன் ஒப்பிடும் போது 74% அதிகரிப்பாகும். இந்த ஆண்டு காய்ச்சல் பருவம் வழக்கத்தை விட முன்னதாகவே தொடங்கிவிட்டதாகவும் கிறிஸ்துமஸ் பண்டிகை காலத்தில் வைத்தியசாலைகள் மீதான அழுத்தம் அதிகரிக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து கருத்து வெளியிட்டுள்ள அவசர சிகிச்சைக்கான தேசிய மருத்துவ இயக்குநர் பேராசிரியர் ஜூலியன் ரெட்ஹெட் நிலைமை கவலை அளிப்பதாக தெரிவித்துள்ளார்.
குளிர்காலத்தில் சுகாதார சேவை முன்னெப்போதும் இல்லாத வகையில் காய்ச்சல் அலையை எதிர்கொள்ள தயாராகி வருகிறது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இந்த ஆண்டு காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை சடதியாக அதிகரித்துள்ள போதிலும் உச்சத்தை எட்டவில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
குடியேற்றத்துக்காக விண்ணப்பிக்க 19 நாடுகளுக்கு அமெரிக்கா தடை.
குடியேற்றத்திற்காக விண்ணப்பிக்க 19 நாடுகளுக்கு அமெரிக்கா தடை விதித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்றதை தொடர்ந்து சட்டவிரோதமாக குடியேறுபவர்கள் மீது ட்ரம்ப் நிர்வாகம் கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. மேலும் அவர்களை கைது செய்து நாடு கடத்தப்படுகிறார்கள். இந்த நிலையில் அமெரிக்காவில் குடியுரிமை பெறுவதற்காக விண்ணப்பிக்க 19 நாடுகளுக்கு தடை விதித்து ட்ரம்ப் நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. ஆப்கானிஸ்தான், பர்மா, சாட், கொங்கோ குடியரசு, Equatorial Guinea, Eritrea, Haiti, Iran, Libya, Somalia, Sudan, Yemen, Burundi, Cuba, Laos, Sierra Leone, Togo, Turkmenistan மற்றும் வெனிசுலா உள்ளிட்ட 19 நாடுகளை சேர்ந்த குடிமக்கள் அமெரிக்கா குடியுரிமை பெற விண்ணப்பிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் எமது செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். அத்தோடு மெய்வெளி ஆப்பையும் தரவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.